அண்டாரண்டம்
கிடுகிடுங்க.
பேரண்டே மாதிரி இருக்கு. பேரண்டே பேரண்டே
கிங்கிலியர்
இங்கிலீஷ் இங்கிலீஷ்
கிங்கிலி கிங்கிலி சங்க கிங்கிலியர்.
அதாங்க கிங்கிலிய கிங்கிலியர்னா ஒருத்தர், கிங்கிலியஸ்
நான் இப்ப ஒருத்தர் தான் இருக்கேன், ஒரு ஆள் தான் இருக்கேன்.
அது பன்மை.
என்ன போதுமாக போதுமாக வந்தீங்க?
ஏன் நீங்க தமிழ்ல பேச மாட்டீங்களா?
தமிழ் என்ன பேசுறேன்?
தமிழே தட்டுப்பாடா இருக்குன்னு சொல்றாரு அண்ணன், அதனாலதான் நீங்க தமிழ்ல பேசுனீங்களா?
தமிழ்
தமிழ் வேந்தன் நீங்க, அப்ப நீங்க தமிழ்ல தான் பேசிருப்பீங்க. சரி இருக்கட்டும், ஏன் இந்த ஒரு கோர உருவமா இருக்கின்றீங்களா, என்ன காரணம்?
இந்த காட்டுகளை காவல் பார்க்கிறோம்.
உங்களை பார்த்தா காவல்காரர் மாதிரி இல்ல, ஏதோ வறுமையில அடிபட்டவர் மாதிரி இருக்கு. தாடி மிசையா எடுக்கிறது கொண்டு பொருள் பொருளாதார சூழ்நிலை சரியில்லையா?
பஞ்சந்திரன்
புரட்டாசி மாதம் வந்துருச்சுனாவே நமக்கு வந்துடும்.
இல்ல.
போதுமாறு ஆனது வேகமதாய் அப்படின்னா மான் வேகமோ மனோ மனோ வேகம். ஆமா, மனோ அன்னைக்கு நெளிவுக்கே போல பாவம் வீட்டுல இருக்காரு.
ஏன்
அதெல்லாம் இந்த சதி, திட்டமிட்ட சதியினால் வட்டமிடும் கழுகால் வசந்த சேனையால் திட்டமிட்டு அழிக்கப்பட்டது திராவிட இனம் என்பது போல.
அந்த கதையா? ஆகா,
அது இல்ல மனோகரா மச்சான், என்ன மச்சான் நீங்க எவ்வளவுதான் மாறி கிழக்கா அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன நீங்க திடீர்னு மச்சாங்கிறீங்க நீங்க?
உங்களை ராஜாவை, வெங்கடேச, மாதவனை, வீரமணிய, மதுமதனை, அஜித்தை, இத்தனை பேரை நான் கூப்பிட்டுதான் ஆக வேண்டியதா இருக்கு. அப்படி இல்லை, மிருதங்கம் எல்லாமே அப்படின்னா ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு நான் கேட்கிறேன்னு கோச்சுக்கார் தயவுசெய்து.
மச்சான் அப்படி எங்களை கூடுதான் ஆகணும்.
நான் மட்டும் கேட்கல, ஊரே கேட்குது.
ஊர் செலவே கேட்கலாம்.
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நீங்க எல்லாம் ஆம்பளைன்னு வெளியில அலையிறிய பத்தீங்களா?
யார் சொன்னது?
அதை ஏன் பேசுறாங்கன்னு கேளுங்க.
ஏன்
ஒரு பொம்பளை பிள்ளைய எத்தனை பேர்?
எத்தனை பேரு?
ஒன்னு ரெண்டு பெரியா ஏழு பேர் இருந்து ஒரு பொட்டை பிள்ளைய கட்டி கொடுக்க வைக்கலாமா? கூட்டு கொண்டு வந்து காட்டுல
இறைவா என்ன சொல்றப்பா?
ஆண்டவா.
நம்பிராஜா சோதனை தங்கச்சியை கட்டி கொடுக்க இல்லையா?
ஆனா மறுபடியும் நீ காசிக்கு போவேன்னு நினைக்கிறேன். நீ நடிக்கிறத பார்த்தா ஏதோ பயிற்சி எடுக்கிற மாதிரி தெரியுது. எந்த கட்சியில எந்த பயிற்சியை பண்ணோம்னா நம்ம மறுபடியும்
காசியில காசியில நான் ஒண்ணு சொல்லி கொடுத்த வசனம் இவன் ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க.
இறைவா, என் கடமைக்காக ஒரு முறை.
ஏன் ஆளுகிற தங்கச்சியை கல்யாணம் பண்ணத்தானே சொன்ன, வேற எதுவும் சொல்லலாம்.
கழுத்தில் திருமாங்கல்யம் அணிந்திருக்கிறார்.
அப்பா அந்த பிள்ளைய நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இன்னொருத்தன் கட்டிட்டு போறேன்னு சொல்றானே, அதுக்கு தான் அழுகிறியா?
அப்படி இல்லை இல்ல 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 இல்ல
வேலை
என்ன பண்றான்?
நான் இப்ப என்ன தவறா சொன்னேன்? வள்ளியே திருமணம் பண்ணாம ஏழு பேரு
பாதுகாப்பா வளர்த்துக்கிட்டு இருக்கான்.
அதான் இருந்து கட்டி கொடுக்க துப்புலாம.
இல்ல மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கான்.
நல்ல மாப்பிள்ளையா? நல்ல மாப்பிள்ளைன்னா எப்படி அழகா வேணுமா இல்ல அறிவா?
இல்லைங்க, ஒரு குடும்பம் நடத்துற மாதிரி மாப்பிள்ளை பார்க்க.
நல்ல மாப்பிள்ளைன்னா என்ன?
நல்ல பையன், எந்த தீய பழக்க வழக்கம் இல்லாதவரு, பெண்பாலையே ஆகாதவர், அப்படி ஒரு மாப்பிள்ளை.
சரி, தீய பழக்க வழக்கம் இல்லாத ஒருத்தரை கல்யாணம் பண்றீங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தீய பழக்க வழக்கம் வந்துருச்சுன்னா?
அதுக்கப்புறம் வந்துச்சுனாக்க அவனை புடிச்சு போட்டு அறுக்க வேண்டியதா, புடிச்சு போட்டு அறுக்க வேண்டியதா.
ஏ அறுக்கிறதுக்கு என்ன ஆட்டுக்குட்டி ஆயாது? அறுத்தா அப்புறம் தங்கச்சி வாழ்க்கை.
அது போதுங்க. தங்கச்சி அப்ப கூட நாங்க வீட்டுல வச்சு வளர்த்துக்கிறோம்.
பிள்ளைய நத்தி பிய தின்னுன்னு பழமொழி சொல்லியிருக்காங்க. பொண்ணை கொடுத்தோம்னா கண்ணை கொடுத்த மாதிரி. கண்ணுல
பொண்ணு கொடுத்து வந்துட்டா மான மானம் கட்டு தான் நிக்கணுமா?
கண்ணுல தூசி விழுந்துருச்சுன்னா உடனே என்ன குச்சி விட்டு ஆட்டுறோம்?
இல்ல,
காது அடிக்குதுன்னா உடனே குச்சி விட்டு ஆட்டுறோம்ல. கோழி ரெக்கை கிடைச்சாலும் எது கிடைச்சாலும் மூக்கு கிடைச்சாலும் ஏர்படி கிடைச்சாலும் உடனே பேப்பரை கூட சுருட்டி விடு.
எதை பார்த்தாலும் உடைய தோணும்.
ஆனா கண்ணுல அப்படின்னா உடனே அப்படி பண்ண மாட்டான். பக்குவம் அது மாதிரிதான் ஒரு பொண்ணை கொடுத்தோமா கண்ணை கொடுத்தோமான்னு இருக்கணும். அதை விட்டு நீ மாப்பிள்ளைய அறுத்து போடுவேங்கிறியே, உன் வீட்டுல எல்லாம் பொண்ணு கட்டு போவாரு.
நீங்க தான் கோச்சி போறியா?
ஒயா கிங்கிலீஷ் ஐயா, நீ தானே சொன்ன கிங்கிலீஷ்னு
இங்கிலீஷ் I am பக்காடி.
அப்படின்னா
பக்காவான டீ,
இப்போ கொண்டு வந்து கொடுத்தாரு என்ன டீ, பக்காவான டீ.
பக்கா டீ,
அப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு பொருளை சொல்லி சமாளிங்க. ஏன்னா பதிவாயிட்டு இருக்குது. இல்லாட்டி இவங்க இதை பேசுறதுக்கா வந்தாங்கன்னு சொல்லி உங்களை மட்டும் துப்புனா.
பக்கா டீ.
சரி மச்சான், அப்ப நான் ஒரே வார்த்தை அப்படியா போயிட்டு இருக்கு.
என்ன நீங்க மச்சா மச்சாங்கிறீங்க?
அப்ப நான் உன்னை என்ன கேட்கறேன்னா, ஒரு பெண்ணை அந்த பருவத்துல திருமணம் பண்ணி கொடுக்க முடியலன்னா அப்புறம் கூட பிறந்தவங்க எல்லாம் இருக்கக்கூடாது. நல்ல மானசங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்கய்யா. என்ன எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறீங்க
ஏங்க நல்ல வரன் தேடிட்டு இருக்கோங்க, வந்தா வரன் அமைச்சா கட்டி கொடுத்துட மாட்டோமா?
உள்ள அப்படியே உங்களெல்லாம் பார்க்கும்பொழுது மீசையை பார்க்கும்போது ஆம்பளை மாதிரி தான் இருக்கு. நான் அதிலெல்லாம் குறை சொல்லல.
ஆம்பளை மாதிரியா? ஆம்பளை
இல்லைங்கய்யா, அட அந்த அட அந்த அர்த்தத்துல சொல்லையா.
இல்லையா? இப்படி ஒரு வார்த்தை
அட ஏயா,
நீங்க இப்படி ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம்
கொஞ்ச நாளையில அதுவும் இல்லாம போட்டோம்.
ஒரு ஆண் மகன்னா பாருங்க, ஒரு முழுமையான
என்னப்பா?
எல்லாத்துக்கும் நாய் கூட
ஏய் என்ன எலி
பாக்குறேன், இப்படிதான் இருக்குமா அப்படின்னு.
ஏப்பா என்ன சுண்டல் குச்சி எதுவும் போயிடுச்சா உள்ள?
அதுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுங்க. என்ன இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துறாதீங்க. அது எல்லாத்துக்கும் தான் இருக்குது. அது பெரிய அதிசயம், உலக அதிசயம் பார்த்துட்டாரு. ஒரு முழுமையான ஆண்மகன்னா அஞ்சு இருக்கணும்.
அஞ்சு முட்டாட்டியா? எனக்கு ஒண்ணுதானே.
அட
ஐயோ ஒண்ணுதானே இருக்குது.
ஏ நீ கட்டினது ஒண்ணுதான்ப்பா. அதை சொல்ல அதை சொல்லல நானு.
கட்டுறது ஒண்ணுதான்னா அப்ப ஏற்கனவே அஞ்சாறு வச்சது மாதிரி தான் சொல்றீங்க நீங்க.
ஐயோ, நான் எதை சொன்னாலும் ரொம்ப இருக்கு. நீ கட்டினது ஒண்ணுதான்,
கட்டாதது பல வட்டம்.
நான் அதை ஐயோ, நான் அந்த அர்த்தத்திலே சொல்ல
பல வகையில் இருக்கும்.
ஏங்க அதைத்தான் நான் கேட்டுக்கிட்டு
சரி, இப்ப என்ன வள்ளிய பொண்ணு கேட்டு வந்திருக்கேன், கல்யாணம் பண்ணி தர முடியுமா முடியாதா?
ஐயா, நான் பேச விரும்பலங்க. நீங்க தாக்கல் விடுங்க,
அப்படியே நீங்க பேசிட்டாலும்
வேலைக்கு வாப்போம், தாக்கல் விடுங்க.
போவார் மனிதன் குரமான்களே ஒரு மன்வர காணி நீங்களே
பலமிய குரமான்களே ஒரு மன்னர் கண்டிப்பா நீங்களே
வலை தப்பி குரமான்களே ஒரு மனவர காணிரோ.
மன தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மன தேடி வந்தவரே ஆம்பளை சிங்கம், மன தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
ஏழ தீமை இதை ஆளுகின்ற நேர்மை, எந்த ஊரு ராஜா தங்கமான ராஜா.
எங்க ஊரு ராஜா இவன் தங்கமான ராஜா.
நீங்க ஆடுற மாதிரி தெரியல, அந்த பிள்ளை ஏதோ பலாத்காரம் பண்ண முயற்சி.
சாமிக்கு மாலை விட்டு
அந்த பிள்ளை உட்காந்துச்சா? அது உட்காரக்கு முன்னாடி நீ உட்காரியா பண்ணி எவ்வளவு வேகமா இருக்கான்னு அர்த்தம்.
ஆட்டா மொழி
முத அந்த பிள்ளை உட்காந்து நீயும் சேர்ந்தாப்புல உட்காந்தா தான் அது ஆட்டமா தெரியும்.
அது ஒத்துக்கிட்டு உட்கார்ந்தா ஓகே சரிங்களா?
அது நட்டமா அடிக்குது, நீ உட்கார்றாங்கன்னா.
அது சவட்டைக்கால உட்கார மாட்டேங்குது.
அம்மா நான் ஒண்ணு சொல்றேன், தயவு செய்து கேளுங்க. இந்த தம்பியை நம்பி முழுமையா எங்கேயும் போனீங்கன்னா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது.
கேரளாவுக்கு அழைச்சிட்டு போயிடாதீங்க.
உடம்பெல்லாம் நாளைக்கெல்லாம் போய் படுங்களேன், உட அலுப்பா இருக்குமே.
இவருக்கு அதுக்குள்ளேயும் அலுப்பா இருக்கிற தூக்குறாரு.
சரி இருக்கட்டும். மச்சான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், பெண்களே நீங்க பார்த்தது இல்லையா?
ஆனா வேடுவரே, எந்த பிள்ளை இருந்தாலும் அவனுக்கு
அதானே
ஆஹ் அதான் எப்படி இருந்தாலும் நீ
எந்த பிள்ளை இருந்தாலும் கரெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு
கிடைக்கும் போது அதை தள்ளி விட்டோம்னா திரும்ப வேற கிடைக்காம போயிடும்.
அது ஒன்னே சொல்லி தப்பு இல்லை மாப்பிள்ள, ஒரு ரத்தம் அந்த மாதிரி இருக்கட்டும். ஏய் ஏய் இங்க ஏய் சிரிப்பு வந்துருச்சு.
மாலையை போட்டுக்கிட்டு வேற
மாலை வேற போட்டிருக்கேன் திருச்செந்தூருக்கு. அதாவது மாலை போட்டு தாடி எடுக்க கூடாதான்.
இது மட்டும்
அது சொல்றது மட்டும் கெட்டு
ஆனா
யோ! யோ, ஐயோ, ஐயோ.
ஒரு பிள்ளைக்கு பதினஞ்சு தையல் போட்டிருக்காங்க சங்கத்துல.
கிழிச்சு விட்டான் மாலையை போட்டு.
இவ்வளவு நீளம். ஏய் சத்தியம் பண்ண இல்லைன்னு பதினஞ்சு தையல்லாம் எவ்வளவு நீளமையா இருக்கும்? மனிதாபிமானமா
மேல பதினஞ்சு, உள்ளிருக்கு பதினேழு ஏழு.
நீ வென்ற மாதிரியே அப்ப நான் உன் தங்கச்சியை பண்ண நீ ஒத்துக்கோயா?
என்ன நடக்கு தெரியுமா?
என்ன நடக்கும்?
கொல்லமணி ஆகி
அப்ப ஏன் தங்கச்சினா உனக்கு என்ன அவ்வளவுதான் போச்சா?
அதானே பண்ணுங்க நீங்க.
நீ பிடிக்க, ஆனா அதான் கேக்குற, அவன் பிடிக்க விட்டு நீ நின்னுட்டு தான்.
அதுக்கே காலு
ஏய் ஏய் மல்ல மல்ல கட்டா இந்த பிள்ளை எங்க வச்சு அங்க மாதிரியா என்ன போட்டிருக்கு?
பாவம் புண்ணியம் போட்டா ஓ
சரி மச்சான், ஆடி பாடி வரவேற்ற உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இவங்க இப்படி இருக்கு. ஏன் உள்ள என்ன நுழைஞ்சிச்சு?
ஐயோ கொலை
சரி, சரி, அதை வச்சுக்கிட்டு காட்டு.
அதெல்லாம் இல்ல, அந்த சாக்குல நீ எல்லாத்தையும் அவக்க பாக்குற, எனக்கு தெரியாதா?
கொலை கொலை.
இல்லையா தெரியும் அவன் நடிப்பு இதெல்லாம் எங்களை அழைத்தார்கள். வள்ளிநாயகியை சந்திப்போம்.
தங்கச்சி.
அம்மா, இங்க வா.
ஆயிரம் ஆயிரம் பூக்கள் மலரட்டும், ஆனந்தம் எங்கும் பரவட்டும். அந்த பூந்தென்றலும் என்னை பெண் பார்த்தது, அடையின் கண்களும் இன்று மண் பார்த்தது. பூங்குயில் ஏங்கிடும் இவரில் சங்கீதம் கேட்டு ஆயிரம் பூக்கள் மலரட்டும், ஆனந்தம் எங்கும் பரவட்டும். ஓடை பாடும் ராகம் என்ன, வாடை காற்றங்கே சொன்னாய் என்ன, வானம் தேடி போகும் மேகம் வாசல் தேடி வந்தாய் என்ன, உன் அரும்புகள் எல்லாம் பூவானது என்று பாலானது கண்டு வந்து கூப்பிடும் அன்று பூக்கள் எல்லாம் தேனோட்டம் போதை கொண்டு மனமோ தள்ளாடும் இன்று ஆயிரம் பூக்கள் மலரட்டும், ஆனந்தம் எங்கும் பரவட்டும். ஓடை வந்து பாடுவதென்ன, பூக்களுக்கெல்லாம் பொன்னோடையா, மாலை நேரம் வெயில் ஏறும் ஓடைகள் எல்லாம் பொன்னோடையா, நான் ஊர்வலம் போல ஒரு தேரில்லை மானே, பூந்தென்றலை தானே நான் தேர்ந்தெடுத்தேனே. ஓடையிலே என்னோடு தாளம் போடு, குயிலே தென்னோடு பாடு. ஆயிரம் பூக்கள் மலரட்டும், ஆனந்தம் எங்கும் பரவட்டும். அன்று பூந்தென்றலும் என்னை பெண் பார்த்தது, ஆனால் என் கண்களோ இப்படி மண் பார்த்தது. பூங்குயில் தூங்கிடும் இவனின் சங்கீதம் கேட்டு ஆயிரம் பூக்கள் மலரட்டும், ஆனந்தம் எங்கும் பரவட்டும். என்ன
உங்க அண்ணனுக்கு என்ன ஆச்சு?
சும்மா காமெடி பண்ணாதண்ணா, ரொம்ப விளைச்சுக்கிட்டா ஆனா எல்லாம் பிரயோஜனம் இல்லாம போயிடும். ஆமா அண்ணே,
போங்க. வேடுவர் அவரது மான் நமது வனத்துக்குள்ளே நுழைந்து விட்டதா?
டேய் வேடு வந்திருக்காருன்ற விஷயத்தை இப்பதான் தாமதமா சொல்றேன்.
நம்ம மண்ணை அடிச்சதா இப்படி வேர்த்து
எரிக்கல இப்படி வேர்க்குது
இப்படி வேறுக்கப்படாது.
உங்களுக்கெல்லாம் வேர்க்கல, எனக்கு மட்டும்தான் வேர்க்குது.
பயம் பயம் என்னை பார்த்துட்டு ஏன் அப்புறம் இப்படி வேர்க்கணும்? யாருக்காவது வேர்த்திருக்கா?
யாருக்கு பயம்? யாருக்கு பயம்? யாருக்கு?
பார்த்தோன்னே ஒரு பயம்.
உங்களை பார்த்து நான் பயப்படுறேனா?
தங்கச்சி ஏன் அப்புறம் வேர்த்திருக்கு என்ன காரணம்?
வேர்க்கிற காரணம் இருக்கு. இங்க நானே சொல்லி வை, நானா ஒரு மாதிரியான ஆளு. பயப்படுறேன் நம்மள என்ன பயப்படுறேன்னு தெரியல. இங்க வா அப்படின்னு சொல்ல அவர் நீ தான் சொல்ல சொன்னியா?
அவரை பிடிச்சி
எதுக்கு வந்திருக்காரு?
எதுக்கு மான் டீ பிடிக்க.
மாட்டிய பிடிக்கவா? இருந்தாலும் வந்தாலே வரவேற்பு, தமிழர் பண்பாடு, ஆடி பாடி வரவேற்பு. உனக்கெல்லாம் சடை பிடிச்சு போச்சா?
எதுமா?
சடை பிடிச்சு போச்சு. வணக்கத்திற்குரிய வனவிடுவரே வருக.
வணக்கம்.